ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. மனம், வாக்கு, சரீரம் இவை நம் பொக்கிஷங்கள். இம்மூன்றையும் நமக்களித்த எம்பெருமான் இந்த மூன்றில் தன்னை மனிதன் ஆட்படுத்திக் கொள்கிறானா என்று பார்க்கின்றான். மனம் எப்போதும் என் சிந்தனையும் என்னை தியானிக்கிறானா என்று பார்க்கிறார் பகவான். மனம் பித்து பிடித்து விட்டால் பகவான் நாமாவை சொல்ல முடியுமா? அவனை பற்றி கேட்க முடியுமா? வாக்கு எப்பொழுதும் தன்னை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறானா என்று பார்க்கிறார் பகவான். சிலர் பிறக்கும் போதே ஊமையாக பிறக்கிறார்கள். சிலர் நோயின் பாதிப்பால் பேசும் திறனை இழந்து விடுகின்றனர். சரீரம் தான் அளித்த சரீரத்தால் தனக்கு தொண்டு செய்கிறானா என்று பார்க்கிறார். கை கால் முடங்கி படுத்த படுக்கையாக வீட்டில் பகவானுக்கு பாகவதர்களுக்கும் தொண்டு புரிய முடியுமா? இம்மூன்றையும் ஒழுங்காக இருக்குமாறு செய்த தன்னை நன்றியுடன் பார்க்கிறானா என்று எதிர்பார்க்கிறான் அவன். இவை மூன்றும் ஒழுங்காக இல்லாவிட்டால் எத்தகைய கஷ்டங்களை அனுபவிக்க நேரிடுகிறது. இதை அவனுக்கு அர்ப்பணம் செய்வதுதான் நாம் பகவானுக்கு செய்யும் நன்றி. இப்படி செய்யவில்லை என்றால் நம்மை சுமப்பது பாரம் என்று நினைப்பாள் பூதேவி. பிரளய காலத்தில் சரீரம், வாக்கு, மனசு இல்லாமல் இருளில் கிடந்த நமக்கு கண், காது, மூக்கு, நாக்கு கொடுத்து எழுப்பிவிட்டார். அவரிடம் இம்மூன்றையும் அர்ப்பணிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அர்ப்பணிக்க முடியவில்லையே என்று பக்தன் வருந்துகிறான். இந்த நிலையை பார்த்த திருநங்கை ஆழ்வார் அர்ப்பணிக்கும் வேலையை பகவானிடம் கொடு என்றார். உலக வாழ்வில் குடும்பக் கவலைகள் கைகோத்து சேர்ந்து விடுகிறது. இந்நிலையில் கிடைத்த சிறு சமயத்தில் கோவில் வந்தேன். ஆனால் உன் வீடு திரும்ப வேண்டிய நிலையில் கோவிலில் உன்னை ஒழுங்காக தரிசித்தேனா என பக்தன் தவிக்கின்றான். கவலைகள் தீர வழி என்ன? எம்பெருமானே, உனக்கு தொண்டு செய்யத்தான் இந்த உடலை கொடுத்தாய். நீ கொடுத்த இந்த சரீரம், இந்த வாக்கு, இந்த மனம் உனக்காக உபயோகப்பட வேண்டும். இதுதான் என் பிரார்த்தனை. இந்த மூன்றாலும் உனக்கு தொண்டு புரிய வேண்டும். என்னை தொழுது கொண்டு இந்த கைங்கரியத்தை செய் என ஒரு முறை நீங்கள் சொல்லி நியமித்து விட்டால் யாருக்கும் கட்டுப்படாத இந்த மூன்றும் உங்களுக்கு கட்டுப்பட்டு வேலை செய்யுமே என்றார் திருநங்கை ஆழ்வார். மோட்சமடைந்த ஸ்ரீ நித்திய சூரிகள் கைங்கரியம் பண்ணும்போது உலகத்தில் பிறந்த நாள் பெருமாளுக்கு கைங்கரியம் செய்யாமல் இருக்கலாமா?
இருக்கும் குடும்ப வேலையில் கோவிலுக்கு வந்து இவன் ஒரு க்ஷணம் பெருமாளுக்கு முன் நின்னானே ஒழிய அவரை சரியாக தரிசிக்க முடியவில்லையாம். ஆனால் பெருமாள் இவனை கண்டுகொள்வாராம். இத்தனை கஷ்டத்திலும் தவறாமல் எனக்கு ஒரு தீபம் ஏற்ற நேரம் ஒதுக்குகிறானே, இவன் கஷ்டங்களை சரி செய்து கொடுத்தால் இன்னும் உற்சாகமாக நமக்கு கைங்கரியம் பண்ணுவானே என்றே சுற்றி கொண்டு இருப்பானே என நினைப்பாராம். இவருடைய யோகக்ஷேமத்தை பார்த்து கொண்டால் இவன் அன்னைய சித்தையோ மாம் என்றபடி எனக்கு நித்யா தொண்டு செய்வானே என்று நினைப்பார். பெருமாள் நம்மை பார்த்துவிட்டால் நம் கவலைகள் அகலுமே. தொண்டெல்லாம் பரவி நினைத்து தொழுது அடி பணியுமாறு கண்டுதான் கவை தீர்ப்பான். நம்மை படைத்த பெருமானுக்கு நம் உடல், மனம், வாக்கு ஆகியவற்றை ஆட்படுத்தி ஆசையும் நன்றி உணர்ச்சியும் நமக்கு இருக்க வேண்டும் என பிரார்த்திப்போம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.